Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் ithayakkani vijayan வணக்கம். வெள்ளி வெள்ளி விழா ஆண்டில் வந்திருக்கும் ithayakkani இதனுடைய இரண்டாவது இதழ் பிப்ரவரி மாத இதழ். அன்பேவா எம்ஜிஆருடைய முகப்பில் வந்திருக்கும் இந்த இதழில் கேள்வி பதில் கேள்வி பதில் ஒவ்வொரு இதழிலும் வந்து நம்ம அக்கறை எடுத்து அதில் முயற்சி எடுத்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஆராய்ந்து இதில் வந்து பதில் கொடுக்குறோம். இந்த இதில் பிப்ரவரி இதில் என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத வரிசை சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க. முதல் கேள்வி, நடிகர் சத்யராஜ் மகள் திமுகவில் இணைந்திருக்கிறாரே, இது வந்து காசிமேடு சுந்தர் நாகர்கோவிலேருந்து கேட்டிருக்காரு. பதில் வந்து நம்ம சுருக்கமாக, ஏன்னா இது அவங்கவுங்க சௌரியத்துக்கு அவங்கவுங்க என்னென்னமோ அரசியல் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது நமக்கு அவசியம் இல்லாத விஷயங்கள், அதனால் என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு ரொம்ப டீட்டெயிலாக உள்ள பதில் போகலை. ஏன்னா சத்யராஜ் திமுக மேடையில் இருக்காரு, போகிறாரு, பேசுகிறாருங்கிறத விட்டு அவர் மேலே காஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மகள் சி சத்யராஜோட டா டாக்டர் வந்து திவ்யா வந்து இணைஞ்சிருக்காங்க. அதுக்கு ஒரு கேள்வி இப்படி வந்திருக்கு. இரண்டாவது கேள்வி, கொட்டில்பாடு மரிய ஜார்ஜ் குளச்சல் குமரி மாவட்டத்தை சேர்ந்த குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் கேள்வி கேட்குறாரு, இரட்டை இலை சின்னத்தை அதிமுக பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு போட்டவர்கள் எல்லாம் இப்பொழுது அதிமுகவில் துடி சேர துடிப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். இரட்டை இலை சின்னத்தின் வீரியத்தை குறைத்தவர்கள் இன்றைய அதிமுகவில் உள்ள எல்லோரும், அது எல்லோரும், அதற்கு மன்னிப்பே கிடையாது. இரட்டை இலை அதை வெற்றி இலை என்பதை எம்ஜிஆருக்கு பின்பும் தக்க வைத்திருக்க வேண்டாமா? எம்ஜிஆருக்கு அப்புறம் கண்டினியூஸாக அதிமுக ஜெயிக்கலை, விட்டு விட்டு தான் ஜெயிச்சிருக்கு. அது அந்த அது எம்ஜிஆர் உருவாக்கின அந்த வீரியத்தை ஏன் இவங்க குறைச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பதில் கேள்வி. அடுத்து எஸ் உலகநாதன் பழனி அவர் கேட்டிருக்காரு, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஏன் ஒரு திமுக பெண் உறுப்பினர் கூட கேள்வி எழுப்பவில்லை என்று நடிகை குஷ்பு பேசியிருப்பது பற்றி அப்படி கேள்வி வந்திருக்கு. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இது வந்து யாரும் சொல்ல முடியாத ஒரு விஷயம், தைரியமாக இன்றைக்கி சொல்லுவாங்களான்னு தெரியல. குறளோவியம் எழுதியவர் ஒரு குறளுக்கு விளக்கம் தந்தாரா என்று கண்டறிய வேண்டும். அது ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறளோவியம் எழுதினவர் யார் அப்படின்னு நீங்கள் ஊகிச்சு நீங்கள் கெஸ் பண்ணி அதை நீங்கள் விடையை வந்து பாருங்கள். அடுத்து கதிர்வேல் கோயம்புத்தூர் இருபத்தொம்போது, இரண்டாம் பாகமாக வெளிவரும் அத்தனை படங்களும் எடுபடவில்லையே, இதை முன்னரே உணர்ந்துதான் எம்ஜிஆர் எந்த படத்துக்கும் இரண்டாம் பாகம் எடுக்கவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோம். கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு உலகம் சுற்றுவாளின் படத்தின் இரண்டாம் பாகம் தானே. நாடோடியின் மகன், நாடோடியின் மன்னன் படத்திற்கு அப்புறம் எம்ஜிஆர் தொடங்கின படம் நாடோடியின் மகன், அதன் இரண்டாம் பாகம்தான் நாடோடியின் மகன், நாடோடியின் மன்னன் படத்தினுடைய. அதன் படப்பிடிப்பு சில நாட்கள் நடைபெற்று நின்று போனது. அதாவது மந்திரிகுமாரி படத்துக்கு பின் ஜி சகுந்தலா எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்த படம் நாடோடியின் மகன். இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்கேன்.
நை முகமது அனீஃபா, கீரனூர், புதுக்கோட்டை. ஒரு கேள்வி. பிரதமராக இருந்தாலும் நான் நானாகத்தான் இருப்பேன், இல்லை என்றால் இப்பதவி எனக்கு வேண்டாம் என்று பிரதமர் பதவியை உதர துணிந்த திரு மன்மோகன் சிங் போல வேறு யாரையும் காண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கார். மன்மோகன் சிங் சிறந்த நேர்மையானவராக இருந்தாலும், அதில் நம்ம பதில், சோனியா என்ற பிற்போக்கு சுயநல புலியுடன் கட்டுப்பட்டு தானே இருந்தார், அது போன்று கூட இல்லாத சிறந்த பிரதமர் என்று வாஜ்பாயை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என் ராமகிருஷ்ணன், பழனி. அதாவது ithayakkani இதழின் வெள்ளி விழா, ithayakkani படத்தின் பொன் விழா, எம்ஜிஆரின் நூறு நூற்றி எட்டாவது பிறந்த விழா என்று முப்பெரும் விழாவை சென்னையில் தாங்கள் நடத்த வேண்டும் என்று ithayakkani வாசகர்கள் விரும்புகிறோம். தாங்கள் ஆவணம் செய்வீர்களா? அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். நானும் அதே சிந்தனையில் தான் இருக்கிறேன். எங்கு எப்போது என்று முடிவு செய்தால் எல்லாம் தங்கள் எண்ணப்படி நடந்துவிடும். அது அடுத்து ஆ குணசேகரன், புவனகிரி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அதிமுக புறக்கணித்தது சரியா? இதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கேன். இந்த பதில் வந்து எந்த கட்சிக்காரங்களும் எந்த அரசியல் விமர்சகங்களும் சுட்டி காட்டவே இல்லை, நாம் மட்டும்தான் சுட்டி காட்டியிருக்கோம். என்னென்னா, ஒரு வருடம் தான் இடைவெளி இருக்குது. இந்த ஒரு வருட இடைவெளிக்கு இன்னொரு இடை இடைத்தேர்தல் எதற்கு? எவ்வளவு வீண் விரயம், பொருள் விரயம் அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். நம்ம தான் சுட்டி காட்டியிருக்கோம், யாரும் சுட்டி காட்டல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு தான் இடைவெளி இருக்கிறது எனும்போது இப்போது இடைத்தேர்தல் தேவையில்லை என்பது என் கருத்து. தேர்தல் ஆணையத்திற்கு சுயபுத்தி இல்லை, சுயபுத்தி இல்லை இல்லை போலும். திமுகவிற்கு தேர்தல் என்ற பெயரில் ஆட்டம் போட பணம் இருக்கிறது. மற்ற கட்சிகள் புறக்கணித்தால் அது சரியே. புறக்கணித்தது சரியான்னு தான் இதில் சுட்டி காட்டியிருக்கேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்காக மெனக்கெடுறது வேண்டாம் அப்படிங்கிறது. திமுகவே வேணான்னு சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு நியமன பொறுப்பை வந்து காங்கிரஸ் கொடுத்துருக்கலாம். அதுக்கு பெருந்தன்மை தான் கிடையாது. திமுகவுக்கு ஒருபோதும் பெருந்தன்மையான அரசியல் புத்தி கிடையாது. அடுத்து டி கே சங்கர், பகவதி பசுபதி கோயில், த தஞ்சை மாவட்டம். தங்களுக்கு எம்ஜிஆர் மீதான பற்றுதல் எப்போது வந்தது? பதில், மறு வெளியீட்டில் வந்த பாசம் படம் பார்த்து. அந்த பாதம் படம் பார்த்தது முதல் எனக்கு வந்து அவருடைய மீத பற்றுதல் வந்தது. அது என் பள்ளி பருவத்தில் நிகழ்ந்தது. அடுத்ததாக எஸ் கதிரேசன், பேர்ணாம்பட்டு, வேலூர் மாவட்டம். நாளை நமதே படத்தில் எம்ஜிஆரும் லதாவும் செல்லும் மலைக்கோயில் எந்த இடத்தில் உள்ளது? அது இது இவங்க லதா அவங்களுக்கே ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை கேட்டு அது பதில் சொல்லியிருக்கேன். கர்நாடக மாநிலம் நந்திமலை அருகில் உள்ளது. நந்தி ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஊர்க்குழைப்பவன் படப்பிடிப்பு கூட அங்கு நடந்திருக்கிறது. அடுத்த கேள்வி, மல்லிகா நடராஜன், திருவண்ணாமலை. கேள்வி, சாதியின் பெயரால் சமூகத்தில் விஷத்தை பரப்ப சிலர் முயற்சிக்கிற முயற்சிக்கிறார்களே என்று சொல்கிறாரே பிரதமர் மோடி. அதுக்கு நான் சொல்லியிருக்கேன், அது உண்மைதான். என்றாலும் மதத்தின் பெயரால் பாஜக அப்படி வேலைத்தானே செய்கிறது என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மீதும் உண்டே அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கேன்.
சி சரஸ்வதி, ஸ்ரீவில்லிபுத்தூர். அமைதி பூங்கா என்று அழைக்கப்பட்ட தமிழ்நாட்டில் இன்றைய நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். கருணாநிதி எப்போது தமிழக முதல்வர் ஆனாரோ அப்போது இருந்தே அமைதி பூங்கா அகராதியிலிருந்தே நீக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கேன். அடுத்து எம்சி பொன்னுசாமி மரன்புடுங்கி கவுண்டன் புதூர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிமுக ஆண்டு காலண்டரில் எம்ஜிஆரின் உருவம் பெரிதாக இருந்தது, இது கண்கட்டமின் சூரிய நமஸ்காரமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம சொல்லியிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரும் வரை இந்த நமஸ்காரம் தொடரும் அப்படி சொல்லி சொல்லியிருக்கேன். அடுத்து ஆர் ஆனந்தி பழனி. கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்து பாலியல் வன்முறைகள் குறையவில்லையே, அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். தவறு செய்தால் தண்டனை நிச்சயம் என்ற பயம் போய்விட்டது. கொன்றால் பாவம் தின்றால் போச்சு என்ற சிந்தனைக்குள் நம் மக்கள் சிக்கிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். செல்வி சே ஜெயலலிதாவின் மரணம் பற்றிய சந்தேகம் இன்னும் தீராததேன்? இது வந்து கோலார் தங்கவையிலிருந்து பாலாஜி மோரா பாலாஜி கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். அடிமைகளாக்கப்பட்ட அடிமைகளாக்கப்பட்ட அதிமுகவினர் தான் இதற்கு பதில் கூற வேண்டும். உயர் சிகிச்சைக்கு வெளிநாடு அனுப்ப முடியாத மர்மத்திற்கும் பதில் வேண்டும். இது வந்து எல்லாருக்கும் இந்த பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது. இங்கே யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சசிகலா சொல்லணும், தினகரன் சொல்லணும், எடப்பாடியிலேருந்து அதிமுக அத்தனை பேரும் இதுக்கு பதில் சொல்லணும். இது இந்த கேள்வி எழணும் இது தொடர்ந்து. அடுத்து ஆர் ரகுநாதன் ராஜபாளையம். seeman பெரியார் எதிர்ப்பு பற்றி தங்கள் கருத்து. இதெல்லாம் திசை திருப்பும் அரசியல். இத்தனை வசதியான அரசியல் செய்ய அவருக்கு ஏது பணம் என்ற கேள்வியை எல்லோரும் எழுப்பினால் அவர் நிலை என்னவாகும் இப்படின்னு நம்ம பதில் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த கேள்வி வரணும், யாரும் கேட்கறதில்ல. இவங்க ரசிக்கிறாங்க. இவங்க சண்டையை உள்ள வந்து ஊடகங்கள் போட்டு போட்டு மூட்டி விடுற வேலை தான் செய்தே ஒழிய அவர்கிட்ட உனக்கு ஏது இவ்வளோ பணம்னு கேட்கறதுக்கு எவனுக்கும் இங்கே வந்து ஏன் திமுகவும் கேட்கறதில்ல, அதிமுகவும் கேட்கறதில்ல, எந்த கட்சியும் கேட்கறதில்ல. இன்னொன்று, ஃபாரூக் தூத்துக்குடி, ராஜலட்சுமி ராஜபாளையம். கேள்வி, எம்ஜிஆர் தொப்பியுடன் விஜய் போஸ்டர் தேனியில், அது வந்து தேனியில் வந்தது, போஸ்டர் வந்தது பற்றி உங்கள் என்ன கருத்துன்னு கேட்டிருக்கேன். எல்லோருக்கும் எம்ஜிஆர் ஆகிட ஆசை, எம்ஜிஆர்ன்ற சக்திக்குள்ள மகிமை அது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து ரவிக்குமார் காங்கேயம், சிராஜுதீன் மடத்துக்குளம், திருப்பூர் மாவட்டம். சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி திமுக ஆட்சியை கலைத்தால் என்ன? அதற்கு மத்திய பாஜக அரசுக்கு தெம்பும் திராணியும் உண்டா? மற்றபடி திமுக ஆட்சியை கலைக்கப்பட எல்லா தகுதியும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன், சுட்டி காட்டியிருக்கேன். அடுத்த கேள்வி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு பற்றி திமுக அமைச்சர் ரகுபதி கூறுவது உண்மையா? சையது கான் பெரிய கலையம்புத்தூர் பழனி, சார்மிளா பெரியகுளம் இவங்க கேட்டிருக்காங்க. உண்மைதான், ஆனால் இன்று பல பொள்ளாச்சிகள் தோன்றிவிட்டனவே. இப்போ நம்ம பல விஷயங்களை தொடர்ந்து சுட்டி காட்டிக்கிட்டே வரோம், அதனால் பல பொள்ளாச்சிகள் இன்றைக்கி ஆர வந்துருச்சு. எம் கே கருப்புசாமி பழனி. படத்துக்கு படம் இடம்பெறும் மது அருந்தும் காட்சிகளையும் புகைப்பிடிக்கும் புகைப்பிடிக்கும் காட்சிகளையும் சென்சார் தடை செய்தால் என்ன? மத்திய அரசாங்கம் மதுபான கடைகளுக்கு இலவச விளம்பரம் தந்து கொண்டிருக்கிறது. சென்சார் கட்டுப்பாடு என்பதெல்லாம் இன்றைக்கு தேடி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு ஒரு மந்திரி, அதற்கு ஒரு லாக்கா தண்டம் அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கேன்.
N Krishnaveni Tiruvannamalai, G Sakthivel Palani. தேசிய கீதத்தை முதலில் பாருங்கள் என்று சொல்வதற்கு கவர்னருக்கு அதிகாரம் உண்டா? அதிகாரம் இல்லாவிட்டாலும் திமுக அரசிடம் சொல்ல முடியுமா? ஆளுநர் ரவிக்கு திமுகவை எதிர்கொள்ள ஆளுமை பத்தாது, ஆளுமை பத்தாது. அல சோழமலை கோட்டையூர். கேள்வி: பழைய திரைப்படம் ஒன்றில் இட்லிக்கும் வரி சட்னிக்கும் வரி வரி என்ற வசனம் வரும். ஆனால் இன்றைக்கு நம்மை ஆள்பவர்கள் வரியாக போட்டு வதைக்கிறார்களே. பதில்: அதற்குத்தான் நம்மை பழக்கப்படுத்தி விட்டார்களே. எப்படியெல்லாம் வரி போடலாம் என்று திட்டமிடுவது எவ்வளவு கடினமான வேலை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அது நிர்மலா சீதாராமன் மாதிரி, இங்கே தியாகராஜன் மாதிரி உள்ளவங்க, தென்னரசு தங்கம் தென்னரசு மாதிரி உள்ளவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஏன்னா நம்ம கஷ்டப்படுறதுங்கிறத விட அவங்க அதுக்கு அந்த வரியை போட்டு நம்மளை க கசக்கி புளின்னு யோசிக்கிறாங்க பாருங்கள், அது சாதாரண வேலை இல்லையே அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கேன். நன்றி, வணக்கம்.